அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளிக்கு இன்னும் 4-5 நாட்கள் மட்டுமே உள்ளது. நிறைய நபர்கள் ட்ரெஸ் எல்லாம் வாங்கியிருப்பீங்க. பெரும்பாலான வீடுகளில் தாத்தா பாட்டி இருப்பாங்க, வயசான அப்பா அம்மா இருப்பாங்க. அவங்கெல்லாம் சில பிரச்சனை காரணமாக மாமியார் மருமக, அப்பா அம்மா மகன் பிரச்சனை காரணமாக வீட்டில் கூட அனுமதிக்க மாட்டாங்க. வெளியில் ஏதாவது ஒரு சாலையில் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி நிலைக்கு தள்ளப்பட்ட அந்த மருமக மகனெல்லாம் நினைக்க வேண்டியது, நாமும் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு எதிர்காலங்களில் வருவோம் அப்படின்றதில் மனசில் வைக்கணும். அவங்களுக்கு உண்டான மரியாதையை செய்யணும். சில பேர் அந்த மாதிரி பெரியவங்களுக்கு துணியெல்லாம் கூட எடுக்காமல் கூட இருப்பாங்க. உங்கள் பிரச்சனைலாம் ஓரமாக தள்ளி வைங்க. ஒரு பண்டிகை அப்படின்னு வந்தால் வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு உரிய மரியாதையை செய்யுங்க. ஏன்னா அவங்க மறுபடியும் நம்ம கூட வந்து பிறக்க போகிறதில்ல. எல்லா மனுஷனுமே வாழ்க்கையில் ஒரு முறை தான். அடுத்த ஜென்மன் இருக்குதா, எல்லோரும் பிறப்போமா, எல்லோரும் பார்ப்போமா அப்படின்றதுல கேள்விக்குறி. அதில் எத்தனை பேர்த்துக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு தெரியல. இருக்கும் காலம் வரை எல்லா மக்களுக்கும் எல்லா நன்மையும் செய்யுங்க. அதுதான் நம்மளுக்கு ஒரு நன்மையை உண்டாக்கும். அதே பேர் நிறைய வீடுகளில் சில பேர் வந்து சின்ன சின்ன வேலைகள்லாம் செய்வாங்க. ஸோ அவங்களுக்கு தீபாவளி நாளில் ஒரு ஸ்வீட்டு, ஒரு உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு துணி எடுத்து கொடுங்க. உண்மையிலே சந்தோஷமாக நம்மளை நினைப்பாங்க. பண்டிகை அப்படின்றது நம்ம சண்டை சச்சரவெல்லாம் நினச்சிக்கிட்டு அவங்களுக்கு இது செய்யாத, இவங்களுக்கு இது செய்யாத அப்படின்னு தள்ளி வைக்கிறது கிடையாது. எல்லாத்துக்கும் எல்லா வகையான உதவிகளையும் செஞ்சு எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு பேர் தான் பண்டிகை. அதை இந்த தீபாவளியில் எல்லாரும் சரியான முறையில் செய்யுங்க அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். myv3ads இன்றைக்கான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலான பேசிக்கான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய நபர்கள் myv3ads ஃப்ரீயாக ஜாயின் பண்ணிடுறீங்க. உங்களுடைய நண்பர்கள் சொன்னாங்க, உறவினர்கள் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கப்புறம் நம்ம எப்படி அடுத்தடுத்து ஸ்டெப்பு பண்ணணும் அப்படின்றது தெரிய மாட்டிருக்குது. ஓஎம்னாலே என்ன, அதில் நம்ம என்ன பண்ணால் என்ன ஏர்னிங்ஸ் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி தெரிய மாட்டிருக்குது. அது சார்ந்து தான் நம்ம பார்க்க போகிறோம். myv3ads அப்படின்றது ஒரு விளம்பர கம்பெனி, ப்ராடக்ட் பேஸ்டு கம்பெனி. அவங்க சொந்தமாக பொருள் தயாரிக்கிறாங்க. அந்த பொருளை வந்து விளம்பரப்படுத்துறதுக்கு ஒரு சேனல் வேணும். அதுதான் myv3ads. அதில் அவங்க விற்பனை செய்யக்கூடிய பொருட்களுடைய விளம்பரத்தை ஒளிபரப்பாங்க. அதில் நமக்கு தேவையான பொருட்கள் இருந்தால் நம்ம போய் வாங்கிக்கலாம். அதுதான் அவங்களுடைய சோர்ஸ் ஆஃப் இன்கம். அதனால் இதை நம்மள என்ன வேலை இதில் நம்ம செய்யணும் அப்படின்னு சொன்னால், அந்த விளம்பரத்தை பார்க்குறது தான் நம்மளுடைய வேலை. இன்றைக்கி உலகம் முழுவதும் 1008 டிவி சேனல் இருக்குது. அதுக்கு எல்லாத்துக்கும் இன்கம் எங்கே வருதுன்னா, விளம்பரம் கொடுக்குறவங்க அந்த நிறுவனத்துக்கிட்ட இருந்தால் அவங்களுக்கு இன்கம் வருது. ஆனால் அதை எத்தனை பேர் நம்ம பர்ஃபெக்டாக பார்க்குறோம் அப்படின்றது விளம்பரம் கொடுக்கக்கூடிய அந்த நிறுவனத்துக்கு தெரியாது. ஆனால் டிவியில் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்தடுத்த சேனலை பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதை வந்து நம்ம myv3ads நிறுவனம் 100% சரியான முறையில் பண்ணுறாங்க. நான் ஒரு விளம்பரம் கொடுத்தா கண்டிப்பாக அவங்க பார்த்தே ஆகணும். அதை பார்த்து முடித்தா தான் அந்த கேப்சா வரும், அதை என்ட்ரி பண்ணால் அமௌண்ட் வரும். இதுதான் நிறுவனத்தினுடைய அடிப்படை கோட்பாடு. இப்போ நம்ம ஃப்ரீயாக ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன இன்கம் வரும் அப்படின்னா டெய்லி 5 ரூபா கிடைக்கும். அதில் 10% டூர் வாலெட் பிடிச்சிருவாங்க, 50 காசு. மீதி 4 ரூபா 50 காசு நம்மளுடைய கேஷ் வாலெட்டில் ஆட் ஆகும். எவ்வளோ நாள் கழித்து நம்ம அதை வித்ட்ரா பண்ணலாம் அப்படின்னா 50 ரூபாயிலேருந்து 60 ரூபாய்க்குள்ளார வந்துச்சுன்னா நம்ம வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஒரு முறை மட்டும் ஓஎம்மில் ஜாயின் பண்ணால் ஒரு முறை மட்டும் நம்ம வித்ட்ரா பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்மளால் வித்ட்ரா பண்ண முடியாதுன்னா முடியும். எப்போ அப்படின்னா நீங்கள் அடுத்த ஒரு பிளானுக்கு அப்டேட் ஆகணும். இந்த 50 to 60 எதுக்கு அப்படின்னா நிறுவனம் உண்மையான நிறுவனமா, நம்ம பேங்க் அக்கௌண்ட் IFS கோடில் கரெக்டாக போட்டிருக்குமா, அப்படி போட்டால் நிறுவனம் நம்மளுக்கு அமௌண்ட் கொடுக்குதா அப்படின்னு நீங்கள் நிறுவனத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த 50 to 60 கொடுத்துருக்காங்க. அது வாங்கினதுக்கப்புறம் எனக்கு இன்னும் நிறுவனத்து மேலே நம்பிக்கை வரலைங்க அப்படின்னா ஒரு 6 மாதம் கூட நீங்கள் டைம் எடுத்துக்கலாம். ஃப்ரீயாகவே 5 ரூபாயில் பார்த்தீங்கனாலேயும் டெய்லி உங்களுக்கு 5 5 ரூபாய் ஆட் ஆகும். ஆனால் அதை எப்போ எடுக்க முடியும்னா இதுக்கு அப்புறம் ஒரு பிளான் பேசிக் மெம்பர் அப்படின்னு ஒன்று இருக்குது. 360 ரூபாய் கொடுத்து நிறுவனம் கொடுக்கக்கூடிய ஒரு ஃபேஸ் கேர் பவுட்ரு, அந்த அமௌண்ட்டு கொடுத்தோம்னா அதுக்கு ஒரு பொருள் நமக்கு கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டோம் அப்படின்னா இந்த ஃப்ரீயாக 6 மாதம் 5 5 ரூபாயில் பார்த்தீங்க இல்லையா, அதே நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த 360 ரூபா கட்டுற நாளிலிருந்து உங்களுக்கு டெய்லியும் 7 ருபீஸ் ஆட் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் அன்லிமிட்டடாக ஒவ்வொரு மாதமும் நான் ஸ்டாப்பாக வித்ட்ரா போட்டுக்கலாம். எந்த ஒரு நிபந்தனையும் கிடையாது. இதில் நான் எவ்வளோ நாள் சார் இருக்கலாம் அப்படின்னா நீங்கள் எவ்வளோ நாள் வேணாலும் இருக்கலாம், எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஒரு மாதத்துக்கு 210 ரூபா உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஓஎம்மில் இருந்தால் ஒரு முறை தான் எடுக்க முடியும். எடுத்துக்கிட்டு ஒரு முறை 360 ரூபா பே பண்ணி நிறுவனத்துடைய ஃபேஸ் கேர் பவுட்ரு வாங்கினீங்கன்னா லைஃப் டைம் நீங்கள் மாதம் 210 ரூபா எடுக்கலாம். இது வந்து ரெண்டாவது ஸ்டெப்பு. சில நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஓஎம்எல்லே வந்து 100 ரூபாய் 200 ரூபா வந்து நான் ஏர்ன் பண்ணியிருக்கேன் சார், ஆனால் போட்டாக்கில் எனக்கு plan upgrade user அப்படின்ற மாதிரி வருது அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. அந்த 50 to 60ன்றதை நமக்கு கொடுக்கப்பட்ட லிமிட். அதுக்கு மேலே நீங்கள் போயிட்டீங்கன்னா அந்த அப்ளிகேஷன் என்ன சொல்லுதுன்னா நீங்கள் வந்து அந்த 50 to 60 எடுக்கிற லிமிட்டை தாண்டிட்டீங்க, அடுத்தது நீங்கள் BM update பண்ண வேண்டிய சூழல் இருக்குது. BM update பண்ணுங்கள், அதுக்கப்புறம் இந்த அமௌண்ட்டை நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்றத நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருது. இது தெரியாத நிறைய நபர்களை நான் ஒரு முறை கூட எடுக்கவே இல்லை, ஆனால் எனக்கு இந்த மாதிரி அப்கிரேட் பண்ணுங்கள் அப்கிரேட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் ரீசன், வேறு ஒன்றுமே கிடையாது. அதனால் யாரெல்லாம் அந்த 60 ரூபாய்க்கு மேலே கேஷ் வேலெட்டில் தாண்டி போயிட்டீங்கனாலே உங்களுக்கு இந்த மாதிரி அப்கிரேட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் வரும். அதை நீங்கள் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்கன்னா அதில் இருக்கிற அமௌண்ட்டு மொத்தத்தையும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் மாதம் மாதம் நான் ஸ்டாப்பாக எடுக்கலாம். சரிங்களா? அடுத்தது நான் ஓஎம்லேயே ஃப்ரீயாக மக்களை இணைச்சி விட்டால் எனக்கு ஏதாச்சும் கிடைக்குமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. கண்டிப்பாக கிடைக்காது.
இலவச வாய்ப்பு அப்படின்றது நிறுவனம் நமக்கு கொடுக்குது, எல்லா மக்களுக்கும் கொடுக்குது. அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு இன்கம் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்காது. எப்போ கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ஒரு குறைந்தபட்சமாக ஒரு பிஎம்க்கு அப்டேட் ஆகிட்டீங்க, உங்களுக்கு கீழே ஃப்ரீயாக ஒருத்தர் ஓஎம்மாக வராரு இல்லையா, அவர் பிஎம்க்கு அப்டேட் ஆகிறானா அவர்கிட்ட இருந்து உங்களுக்கு 15 ரூபாய் கிடைக்கும் ஒரு முறை மட்டும். கமிஷன் அது ரெகுலராக கிடைக்காது. நிறைய நபர்கள் அப்படி தான் கேட்குறீங்க, நான் வந்து பிஎம்மாக மாறிட்டேன், எனக்கு கீழே ஒருத்தர் பிஎம்மாக ஜாயின் பண்ணி விட்டேன், எனக்கு அந்த 15 ரூபா ரெகுலராக கிடைக்குமா அப்படின்னு கேட்குறீங்க. அப்படி கிடைக்காது, ஒரு முறை மட்டுமே கிடைக்கும். வேறு எப்படி சார் நான் பெருசாக இதில் சம்பாதிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு பெரிய பிளானுக்கு அப்டேட் ஆகணும். உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களும் பெரிய பிளானுக்கு அப்டேட் ஆனாங்க அப்படின்னா உங்களுக்கு அவங்க மூலிமா நிறைய இன்கம் கிடைக்கும். அதை உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் ஓஎம்னா என்ன, பிஎம்னா என்ன, அதில் நம்ம எவ்வளோ வித்ட்ரா பண்ண முடியும், என்ன விஷயங்கள், அதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அப்போ தான் நீங்கள் குழப்பம் இல்லாத இருப்பீங்க. எல்லா விஷயத்தையும் ஒரே நாள் சொன்னோம்னு வச்சிங்களேன் கன்ஃபியூஷன் ஆயிடுவீங்க. ஓஎம் அப்படின்னா நீங்கள் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணலாம். ஒரு முறை 50 to 60 வந்தால் நீங்கள் வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். எவ்வளோ நாள் வேணாலும் ஓஎம்மில் ட்ராவல் பண்ணலாம். டெய்லி உங்களுக்கு 5 ரூபாய் ஆட் ஆகும், உங்களால் எடுக்க முடியாது. எப்போ எடுக்க முடியும் அப்படின்னு சொன்னால் பிஎம் அப்டேட் ஆகணும். 360 ரூபா பே பண்ணி நிறுவனத்தினுடைய ஃபேஸ் கேர் பவுடர் வாங்கினீங்கன்னா பிஎம் அப்டேட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் மாதம் மாதம் வித்ட்ரா போட்டுக்கலாம், எந்த கட்டாயமும் கிடையாது. இதுக்கு நான் ஏதாச்சும் மாதம் மாதம் ஆட்களை இணைத்து விடணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நீங்கள் எவ்வளோ நாள் வேணாலும் இருக்கலாம், பிரச்சனை கிடையாது. பிஎம்லே நிறைய நபர்கள் ட்ராவல் பண்ணிவிட்டு நிறைய நபர்கள் வந்து வருத்தமான சில செய்திகள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. எனக்கே கால் பண்ணி சொல்லியிருக்காங்க. நான் வந்து நிறுவனம் ஆரம்பிக்கும் பொழுதே வந்து பிஎம்மில் ஜாயின் பண்ணேன் சார், ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 18-19 மாதமாக பிஎம்மில் ட்ராவல் பண்ணி நிறைய நேரத்தை நான் வேஸ்ட் பண்ணிட்டேன். என் கூட ஜாயின் பண்ண மக்கள்லாம் க்ரௌனு, கோல்டு, டைமண்ட் அப்டேட் ஆகி அவங்கவுங்க அவங்களுக்கு உண்டான தொகையை வாங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒருத்தர் ஃபீல் பண்ணி சொன்னார். ஏன்னா ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சுமே நான் அதை 18 மாதம் பயன்படுத்தாமல் விட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி. அதனால் யாராச்சும் நீங்கள் இதில் பிஎம்ஐ இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால், நம்பிக்கை இருந்தால், தேவை இருந்தால் அதர் பிளான் அப்டேட் பண்ணலாம். நிறுவனம் உங்களை ஒருபோதும் எப்பயுமே அப்டேட் பண்ணுங்கன்னு சொல்லாது. நமக்குத்தான் தெரியும் நம்மளுடைய தேவை என்ன, நம்பிக்கை என்ன, விருப்பம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் பிஎம்மில் நிறைய நபர்கள் இருக்கீங்க, அவங்க எல்லாருமே ஒரு ஸ்டெப்பு முன்னாடி எடுத்து வைங்க. அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வுக்கு போக முடியும். பிஎம்லேயே இருக்கக்கூடிய 7 ரூபாய் வாங்கிக்கிட்டு நம்மளுடைய கஷ்டமெல்லாம் தீந்துருமா? கிடையாது. அதே மாதிரி இன்னும் சில நபர்களை கேட்கலாம், நான் அடுத்த பிளானுக்கு போகலாம், திடீர்னு நிறுவனத்தை மூடிட்டு போயிட்டாங்கன்னா என்னுடைய அமௌண்ட்டுக்கு யார் பொறுப்பு அப்படின்னு கேட்கலாம். நமக்கு உண்டான ஒரு நம்பிக்கை இருந்தால் பண்ணலாம். ஏன்னா நிறுவனம் தொடங்கி கிட்டத்தட்ட 30 மாதம் ஆச்சு, 42 லட்சம் மக்கள் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் இது வரைக்கும் கரெக்டாக அமௌண்ட்டு வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் உங்களுக்கு அந்த நம்பிக்கை இருந்தால் பண்ணலாம். நிறைய நபர்கள் இந்த 360 ரூபா கூட நிறுவனத்தை நம்பி கட்ட முடியாமல் இருக்காங்க. ஸோ அவங்கள நாம் எதுவும் சொல்ல முடியாது. நான் இது ஏன் சொல்கிறேன்னா, வாய்ப்பு நம் கண் முன்னாடியே நல்லா நடந்துக்கிட்டு இருக்குது. 32 டிஸ்ட்ரிக்டில் ஆஃபீஸ் இருக்குது, 400 ஸ்டோர் இருக்குது.
இன்னும் நிறைய இடத்துல ஆஃபீஸ் வரப்போகுது. நம்ம தமிழ்நாட்டு நிறுவனம் அப்படின்னும்போது நாமளே அந்த நிறுவனத்துக்கு சப்போர்ட் பண்ணலைன்னா வேறு யார் சப்போர்ட் பண்ணுவாங்க? நான் வந்து நிறுவனத்துக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறேன் அப்படின்னு யாரும் நினைக்க வேண்டாம். வாய்ப்பு இருக்குது, எல்லோரும் பயன்படுத்திட்டு இருக்கிறோம், நீங்களும் பயன்படுத்திக்குங்க அப்படின்றதான் சொல்கிறேன். அதில் இன்னும் சில நபர்கள் குதர்க்கமான சில கேள்விகள்லாம் கேட்குறாங்க. பணம் போயிடுச்சுன்னா நீங்கள் தருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் யாருக்கு கீழே ஜாயின் பண்ணாலுமே நிறுவனம் தான் எல்லாத்துக்கும் பொறுப்பான ஒரு விஷயம், சரிங்களா? நிறுவனத்தை நம்பி தான் ஒருத்தர் உங்களை ஜாயின் பண்ணி விடுறாரு. அவர் ஒன்றும் நம்மளுக்கு அமௌண்ட் இப்போ என்னை சேர்த்து விட்டவர் எனக்கு அமௌண்ட் தரப்போகிறதில்ல, நிறுவனம் தான் எனக்கு தரப்போகுது. அது நல்ல விதமாக போயிட்டுருக்குது. நிறைய பேர் ஆன்லைன் மோசடி அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ அதிலிருந்து ஒரு சேஞ்சஸ் கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த myv3ads நிறுவனம் இவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்பட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. 32 டிஸ்ட்ரிக்டில் ஆஃபீஸ் அப்படின்னா நம்மளோட பிரச்சனைகளை உடனடியாக போய் பார்த்து சரி பண்ணிக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு முயற்சியை தான் எடுத்துருக்குறாங்க. பல ஆன்லைன் நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் எங்கே இருக்குதுன்னே தெரியாது. 1 லட்சம் கட்டு மாதம் 10,000 கொடுக்குறேன், மாதம் 20,000 கொடுக்குன்னா நம்ம ஆளுங்க உடனே போய் ஜாயின் பண்ணிடுவாங்க. அது என்ன ஏது யார் என்னன்னு நினைக்க மாட்டாங்க. ஆனால் myv3ads ஃப்ரீயாக ஒரு வாய்ப்பை கொடுத்து இதில் நிறுவனத்தை பற்றி நீ தெரிஞ்சுக்கோ, தெரிஞ்சுக்கிட்டு உனக்கு விருப்பம் இருந்தால் அப்டேட் பண்ணு, 1 லட்சம் இல்லை பல கோடி சம்பாதிக்கிற வாய்ப்பு இதில் இருக்குது அப்படின்னு சொன்னால் யாரும் நம்புறது கிடையாது. பெருசாக அமௌண்ட் கொடுக்கணும் உடனே பெருசாக வரணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்களே தவிர, ஒரு சிறிய வாய்ப்பு சரியான முறையில் பயன்படுத்தினா நம்ம ஆட்களை ரெஃபர் பண்ணாமல் கூட இதில் SG 1 2 3 அப்படின்ற ப்ரொமோஷன்லாம் இருக்குது, அதெல்லாம் ட்ரை பண்ணால் நம்மளுக்கு நிறைய அமௌண்ட் வரும் அப்படின்னு நம்ம எவ்வளோ தான் விளக்கமாக சொன்னாலும் யாரும் நம்புறதில்ல. முகம் தெரியாத கம்பெனிகளை போய் லட்சக்கணக்கில் கொடுத்து ஏமாறுற மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் முகம் தெரிஞ்ச ஒரு கம்பெனி 30 மாதமாக ரன் ஆகிட்டு இருக்குது, எல்லாத்துக்கும் எல்லா பெனிஃபிட்டும் கொடுத்துக்கிட்டு இருக்குது. அதில் நீங்கள் ஏதாச்சும் ஒரு பிளானில் நீங்கள் அப்டேட் பண்ணிங்க அப்படின்னா நிறைய பேர் வாசனை பண்ணுறாங்க. myv3ads வந்து இன்றைக்கி மாதத்துக்கு 3 லட்சம் 4 லட்சம் கமிஷன் வாங்கக்கூடிய மக்கள் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. அதுக்கு சாட்சிகள் நிறையா இருக்குது, நீங்களே பார்த்துருப்பீங்க. நிறைய யூடியூப்பில், வாட்ஸ்அப்பில், இன்ஸ்டாகிராம் அப்படின்னு நிறைய இடத்துல பதிவுகள் வந்துக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் வந்து பொய்யான விஷயம் கிடையாது. அது வந்து பொய்யை யாரும் எடிட் பண்ணியெல்லாம் போட முடியாது. இருக்கிற நபர்களுக்கு கண்டிப்பாக தெரியும். நம்ம எல்லாருமே வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கட்டத்துக்கு தாண்டி போகணும், முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த மாதிரியான சமயத்தில் இந்த மாதிரி myv3ads மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சுமே பயன்படுத்தாமல் விட்டோம் அப்படின்னா இன்னும் 2 வருஷம் 3 வருஷம் கழித்து நீங்கள் எதிர்பார்க்கும் பொழுது அந்த வாய்ப்பு நம்ம கையிலேருந்து ரொம்ப தூரத்தில் இருக்கும். அதை நம்ம பிடிக்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்கும். அதனால் ஒரு நல்ல விஷயம் கிடைச்சிருக்குது, சரியான முறையில் பயன்படுத்துங்க. myv3ads நிறுவனம் இன்றைக்கி தமிழ்நாடு மட்டுமல்ல உலக லெவலில் எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு நிலையில் இருக்குது. நம்ம கூடவே இருக்கிற ஒரு செல்ஃபோனில் நமக்கான ஒரு நேரத்தை ஒதுக்கி நமக்கான ஒரு இன்கம் வேணும் அப்படின்னா நமக்கான ஒரு பிளானை தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ஒரு இன்கம் இருக்குது.
இது வரைக்கும் ஜாயின் பண்ணவங்க யாரையும் எனக்கு myv3adsல் பணம் வரல, ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க myv3adsக்கும் தாண்டி அப்பாற்பட்டு இருக்கிற சில சொந்த பந்தங்கள் தான் அந்த மாதிரி சொல்லுவாங்களே தவிர myv3adsல் ஜாயின் பண்ண மக்கள் யாருமே சொல்ல மாட்டாங்க. ஸோ நல்ல ஒரு கம்பெனி myv3ads அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி போகுது. சரியான முறையில் பயன்படுத்துங்க. மேலும் ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்தால் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள், எதுவாக இருந்தாலும் தீர்த்து வைக்கலாம். இந்த மாதிரியான ஒரு கம்பெனியில் இவ்வளோ தூரம் இவர் சொல்கிறாரு, ஃப்ரீயாக ஒரு வாய்ப்பு கிடைக்குது, ஜாயின் பண்ணி தான் பார்க்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு, டிஸ்பிளேவில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களை ஃப்ரீயாக myv3adsல் இணைத்து விடலாம். நிறுவனத்தில் இணைவது முற்றிலும் இலவசம். மீண்டும் நாளை ஒரு புதிய myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.